மார்ச் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் சார்ட் பகுப்பாய்வு. புவியியல் அரசியல் பதட்டங்கள் அதிகரிக்கும் நிலையில் தங்கம் ராலியை நீட்டிக்கிறது. புவியியல் அரசியல் மற்றும் பொருளாதார நிச்சயமற்றம் அதிகரிக்கும் நிலையில் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான முதலீட்டு சொத்துக்களை நாடுவதால் தங்க விலைகள் தொடர்ந்து ஏறிக்கொண்டிருக்கின்றன. நடந்து கொண்டிருக்கும் மத்திய கிழக்கு நெருக்கடி மற்றும் அமெரிக்காவில் பொருளாதார உறுதியற்ற நிலை தங்கத்தின் தேவையை அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான பலவீனமான நிறுத்த பிரச்சினை காசாவின் மீது இஸ்ரேல் விமான தாக்குதல்களுக்கு பிறகு சரிந்தது. இதனால் குறிப்பிடத்தக்க உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இதற்கிடையில் ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒரு திட்டத்தை நிராகரித்தது. இது பதட்டங்களை மேலும் ஆழப்படுத்தியது. அமெரிக்க படைகள் ஈரான் ஒற்று கப்பலை மூழ்கடித்ததாக அறிக்கைகள் வெளியானதைத் தொடர்ந்து சந்தை பயம் அதிகரித்தது. இது பிராந்திய மோதலுக்கான அச்சுறுத்தல்களை எழுப்பியது. இந்த பின்னணியில் முதலீட்டாளர்கள் உலகளாவிய உறுதியற்ற நிலைக்கு எதிராக அதிகரித்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இது தங்கத்தை மேலும் உயர்த்துகிறது. கிராசி அமைப்பு சந்தை பகுப்பாய்வு. தொடக்க விலை ஓபி மூன்றாயிரத்து முப்பத்தி நான்கு டாலர். சந்தை வரி முன்னறிவிப்பு எம்எல்பி மூன்றாயிரத்து பதினெட்டு டாலர். தற்போதைய உந்தத்தை கருத்தில் கொண்டு வாங்கும் அழுத்தம் தொடர்ந்தால் பாய்வோட் ஒன்று மூன்றாயிரத்து ஐம்பத்தெட்டு டாலர் நோக்கி மேல் நோக்கி நகர்வு அடையக்கூடியது. எனினும் எந்த ஒரு குறுகிய கால பின்வாங்கலும் தங்கம் எம்எல்பி மூன்றாயிரத்து பதினெட்டு டாலர் நோக்கி பின்வாங்குவதற்கு வழிவகுக்கும். இது லாபம் எடுப்பதற்கோ அல்லது தொழில்நுட்ப பின்வாங்கலுக்கோ வழிவகுக்கும். முக்கிய குறிகாட்டிகள் கேஎஸ்ஐ, கேசிஎக்ஸ் மற்றும் ஏஎம்ஏ மூன்று பூஜ்ஜியம் அனைத்தும் மேலும் மேல் நோக்கிய நகர்வை சமிக்ஞை செய்கின்றன. மூன்றாயிரத்து ஒரு டாலர் இல் நான்கு மைனஸ் டயமண்ட் நிலை காலை சாய்வை வலுப்படுத்துகிறது. ஒரு புதிய டயமண்ட் உருவானால் அல்லது சந்தை இந்த நிலைக்கு கீழே உடைந்தால் மட்டுமே கீழ் நோக்கிய ஆபத்து எழுகிறது. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.